மனிதர்களுக்கு உடலில் ஏற்படக்கூடிய நோய்கள் மற்றும் பிரச்சனைகள் குறித்து அனாடமி கண்காட்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நர்சிங் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு எடுத்துரைத்தனர். கோவை மாவட்டம் மதுக்கரை பகுதியில் உள்ள நைட்டிங்கேல் கல்வி நிறுவனத்தில் நர்சிங் கல்லூரியில் உடற்கூற்றியல் அனாடமி மற்றும் உடலியங்கியல் கண்காட்சி இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. இந்த கண்காட்சிக்கு சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் நாராயணசுவாமி கலந்து கொண்டு கண்காட்சியை துவங்கி வைத்தார். இந்த இரண்டு நாள் அனாடமி கண்காட்சியில் கோவை, ஈரோடு, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்தும் கேரளா மாநிலத்தில் இருந்தும் பல்வேறு நர்சிங், பார்மசி, பிசியோதெரபி என முப்பத்தி ஆறு கல்லூரிகளில் இருந்து ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று இன்றைய காலகட்டத்தில் மனிதர்களுக்கு உடலில் ஏற்படக்கூடிய நோய்கள் மற்றும் பிரச்சனைகள் குறித்து விளக்கங்களை பொதுமக்களுக்கு ஆசிரியர்களுக்கும் அனாடமி குறித்து எடுத்துரைத்தனர். இந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த கண்காட்சியில் சிறப்பு உரையாற்றிய தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் நாராயணசுவாமி, இதுபோன்ற உடலியல் கண்காட்சியை முதன்முறையாக தலைமையில் தொடங்கி வைத்ததற்கும் பெருமிதம் கொள்வதாக, இந்த கல்வி நிறுவனங்கள் ஒருங்கிணைந்த கண்காட்சியானது மாணவர்களின் அடிப்படை மருத்துவ அறிவுத்திறனை மேம்படுத்தும் வகையில் அமைந்தும் மட்டுமல்லாமல் மேலும் வருங்காலத்தில் நோயாளிகளுக்கு சிறந்த முறையில் மருத்துவ சேவை வழங்க ஏதுவாக அமைந்துள்ளது. இத்தகைய ஆக்கப்பூர்வமான கண்காட்சி மூலமாக நோயாளிகளுக்கு முழுமையான பராமரிப்பு, நோய் தடுப்பு மற்றும் வலி தணிப்பு சிகிச்சை வழங்க மாணவர்களை தயார்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது என்று கூறினார்.
Sir, அப்படியே வைங்க சார் கையில. Sir, please sir, sir, please.